நினச்சி பாருங்கள், ஒரு ஒரு அழகான மால்குள்ளே போகிறாங்க, போனோடனே மொதல் வேலை அவங்க அவங்க வந்து ரெஸ்ட் ரூமை தான் தேடுவாங்க. ஏன்னா அவங்க நேச்சர் அப்படி. அவங்களுக்கு வந்து இன்னும் அரை மணி நேரத்தில் ரெஸ்ட் ரூம் வந்துருமே, எங்கே இருக்கும், நம்ம அவசரமாக போக வேண்டியது இருக்குமே, தாட் வந்து அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ, ஒரு சினிமா தேட்டர் போனால் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியோ இருக்காது. ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் rest ரூமே அவங்க தாட். ஸோ அவங்களுக்கு அந்த யூரினை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டேப்லெட் மெடிசின்ஸ் கொடுத்தோம்னா அவங்க ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நல்லா இருந்தால் அவங்க லைஃப் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு குவாலிட்டி சார்ந்த வியாதி, உயிராபத்தான வியாதி கிடையாது.
ம்.
ஆனால் சோஷியலி அவங்க இல்லைன்னா வேறு எங்கேயுமே யாரோடுமே புழங்க மாட்டாங்க, வீட்டோடய அடைஞ்சிருக்க விரும்புவாங்க, மனநிலையில் எரிச்சலோடு இருப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து அந்த இதில் இருந்தெல்லாம் விடுபடுவாங்க. இதுக்கு வைத்தியம்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் கேர்ளுக்கு கூட வருது. ஸோ இது ஜெனட்டிக்காக இருக்குமா மேம்?
நேரடியாக ஜெனட்டிக்குன்னு சொல்ல முடியாட்டியும் ஒரு ஸ்டடீஸ் எல்லாம் இருக்குது. தாய்க்கு இருந்தால் குழந்தைக்கு வந்து அந்த வாய்ப்பு கூடுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெமிலியல் அப்படின்னு சொல்லலாம். ஜெ ஜீன்ஸில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணாத வரைக்கும் அது ஜெனட்டிக்னு நம்ம லேபிள் பண்ண முடியாது. ஃபெமிலியல்னால் மரபு சார்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத நம்ம ஃபெமிலியல்னு சொல்லுவோம். பாட்டிக்கு அம்மாவுக்கெல்லாம் இருக்கும்போது பெண் அந்த பெண் குழந்தைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு, அந்த அவசரமாக வர்ற பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட தான்.
ம்.